Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா property tax, அதாவது சொத்து வரி வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ சொத்து வரி அப்படிங்கிறது ஊராட்சி இல்லை நகராட்சியோட வளர்ச்சிக்காக நம்ம கொடுக்குற வரி தான் வந்து சொத்து வரின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு வீடு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து சொத்து வரி வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆனுவல் ரெண்டல் வேல்யூ, அதாவது ARV அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது நம்ம சொத்தை வந்து நம்ம இடத்த வந்து வாடகைக்கு விட்டோம், அதாவது நம்ம வீட்டை வந்து வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா எவ்வளோக்கு போகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து இந்த ARV அப்படிங்கிறது வரும். So annual rental value. So இது எவ்வளோ வேல்யூ வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து வரி வந்து போடுறாங்க. இப்போ வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து உள்ள வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் ரெண்டல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1275 ரூபா வரும். ஸோ இது வந்து பிளேஸை பொறுத்து பொறுத்து மாறும். ஸோ ஒரு சில ஏரியாவில் இந்த மாதிரி இருக்கும், ஒரு சில ஏரியாவில் வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ஃபேக்டர் இண்டிகேட்டர், ஜோன் ரேட் இந்த மாதிரி இருக்கும். ஃபேக்டர் இண்டிகேட்டருங்கிறத 1.5 சொல்லுவாங்க, ஜோன் ரேட்டுங்கிறத வந்து 0.85. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு இடம் வந்து மாறுபடும். ஸோ இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1275 ரூபா பர் மந்த்து, ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு எவ்வளோன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் ரெண்டல் வேல்யூ எவ்வளவு அப்படின்னா ARV வந்து ஒரு மாதத்துக்கு 1275 அப்படின்னா வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுறப்போ 15,300 ரூபா வந்து வரும். இது வந்து பில்டிங்கோட வேல்யூ. ஸோ அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், லேண்டு ப்ளஸ் பில்டிங் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிற வேல்யூ. அப்போ பில்டிங்கோட வேல்யூ மட்டும் எடுத்துக்கிறோம். பில்டிங் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இதுலேருந்து ஒரு 15% வந்து நம்ம மைனஸ் பண்ணிடுவோம். அதாவது 15,300 ரூபாயிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 15% வந்து மைனஸ் பண்ணுறோம். அதாவது 15,300 இன்ட்டு 0.167. ஸோ இப்படி போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 15% ரெடியூஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 12,750 ரூபா வருது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கிற பில்டிங்கோட வாடகை வருமானம், வருஷத்துக்கு வாடகை வருமானம் வந்து 12,750 ரூபா நமக்கு வரும். அடுத்தது இந்த பில்டிங்கை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அப்போ வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கழிக்கணும். ஸோ மெயின்டெனன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ 10% டிஸ்கவுண்ட்டுங்கிறப்போ வந்து உங்களுக்கு ஒரு 1275 ரூபா என்ன ஆயிரும் அப்படின்னா மைனஸ் ஆகும். அப்போ வந்து டோட்டல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 11,475 ரூபா வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேக்ஸபிள் ஆனுவல் வேல்யூ, ஓகேங்களா? இது பில்டிங்கோடது. அடுத்தது வந்து லேண்ட் இருக்கும்ல, அந்த லேண்டோட வேல்யூ. ஸோ லேண்டோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா இந்த இதிலிருந்து 15% இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி 15% மைனஸ் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 12,750 15% அப்படிங்கிறப்போ 1667 அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதோட லேண்ட் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2550 ரூபா வருது. அப்போது டோட்டல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஏஜ் ரிடக்ஷனையும் வந்து பண்ணணும். இப்போ இந்த பில்டிங் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கும். அப்போ அது வந்து ஏஜை வந்து நம்ம அதுக்காக டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த ஏஜ் டிஸ்கவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 20 வருஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 வருஷம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடையாது. 20 வருஷத்துக்கு மேலே வந்து 5%. அடுத்தது 20 வருஷம் வந்து 30 வருஷம் இருக்குது அப்படின்னா அது வந்து 10%. அடுத்து வந்து 30 வருஷத்துக்கு மேலே அப்படின்னா ஒரு 15% வந்து ரிடக்ஷன் வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம என்ன வந்து ஏஜ் ரிடக்ஷன் வந்து ஒரு 5%னு வச்சுக்கலாம். ஸோ ஏஜ் ரிடக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5%, 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 5%. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 637 ரூபா வந்து நமக்கு ரெடியூஸ் ஆகுது. இப்போ டோட்டல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஆர்சிசிக்கு. இதே வந்து நீங்கள் ஓட்டு வீடாக இருந்ததுன்னா இதுலேருந்து ஒரு 15%, 5% வந்து ரெடியூஸ் வந்து ஆகும். இப்போ total taxable value, so total taxable வேல்யூங்கிறது ஒரு 11,475 ரூபாய்ங்கிறது பில்டிங்லேருந்து வர்றது, ப்ளஸ் வந்து லேண்ட்லேருந்து 2550. இதில் ஏஜ் காரணமாக என்ன பண்ணுறோம், மைனஸ் பண்ணுறோம். எவ்வளவு அப்படின்னா 637 ரூபா 50 பைசா வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மைனஸ் பண்ணுறோம். இப்போ டோட்டலாக வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13,387 ரூபா வந்து நமக்கு வந்து டேக்ஸபிள் வேல்யூ. ஸோ இந்த வேல்யூக்கு தான் வந்து சம் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் வந்து போடுவாங்க. இப்படி தான் வந்து சொத்து வரி கால்குலேட் பண்ணுறோம். சரி, எவ்வளோ டேக்ஸ் இருக்கும் அப்படின்னா டேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரல் டேக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12% போடுவாங்க. ஒரு சில இடத்துல 15% வரைக்கும் போடுறாங்க, ஒரு சில இடத்துல 10% வரைக்கும் போடுறாங்க. இது வந்து 13,387 ரூபாயில் 12% அப்படிங்கிறப்போ 1606 ரூபா வந்து வருது. அடுத்து வந்து educational tax. So education tax பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.5% வந்து போடுவாங்க. இதுக்கு வந்து 334 ரூபா 67 பைசா வருது. அடுத்தது வந்து library cess. So library cess வந்து இதில் வந்து ஜென்ரல் டேக்ஸில் 10%, அப்போ வந்து 160 ரூபா புள்ளி 6 பைசா வந்து வருது. இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா 2100 ரூபா வருது. இது வந்து பர் ஹால்ஃப் இயர், அதாவது 6 மாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2100 ரூபா. அப்போ வருஷத்துக்குன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா 4200 ரூபா பர் இயர். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேக்ஸ். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சில இடத்துல வந்து இந்த மாதிரி 4200 ரூபா வரும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 12% சேஞ்சஸ் இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் மாறும். அடுத்தது வந்து இந்த வேல்யூவில் வந்து பில்டிங் வேல்யூவில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இது வந்து 15,300 ரூபா வராது, அதை விட கம்மியாகவும் வரும். ஓகேங்களா? நம்ம வந்து 1275 ரூபா பர் மந்த் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு சில இடத்துல வந்து என்னாகும், கம்மியாகும். அப்போ வந்து இந்த டேக்ஸும் வந்து கம்மியாகும். ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன். ஸோ உங்கள் ஊரில் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத TN அர்பன் இபி அப்படிங்கிற இணையதளத்துக்கு போனீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவு அப்படிங்கிற டேக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது ஃபுல் அமௌண்ட்டை வந்து ஃபஸ்ட்டே கட்டிட்டீங்க அப்படின்னா இதில் 5% வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? டிடக்ஷனு அதாவது எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடியே பே பண்ணுறீங்க அப்படிங்கிறக்காக. இதே வந்து நீங்கள் இதை வந்து கட்டாமல் விட்டுட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு வந்து கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஹாஃப் இயரில் கட்டாமல் விட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 1% வந்து என்ன பண்ணுறாங்க, பெனால்ட்டி வந்து போடுறாங்க. ஓகேங்களா? பர் மந்த்து 1%. ரெண்டாவது மாதம் போகிறப்ப 2% ஆகும், மூணாவது மாதம் 3% ஆகும். ஸோ அந்த பெனால்ட்டியும் வந்து போடுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற property tax. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.